எட்டி எட்டு கால் பூச்சி, காலையில் சாப்பாடெல்லாம் ஆச்சா? அதெல்லாம் ஆச்சக்கா, நான் சாப்பிட்டாச்சு. எட்டி காலையில் இந்த ஞான முத்தாளுக மொவ ரோட்ல போனதை கண்டியா நீ? ஆமாக்கா கண்டேன். ஒரு நர நிக்கரையும் போட்டிட்டு ஆட்டிட்டு போறா. அவ ஞான முத்தா ஞானம் எல்லாம் ஊருக்கு சொல்லுவா, மொவளுக்கு சொல்ல மாட்டா. உள்ள பயலு எல்லாம் பைக்கில் அவ்வளோ பரமண்டே போறாளுவான். என்ன அரை நிக்கரை காட்டி ஆட்டிட்டு போனா போக மாட்டானுவளாக்கும். ஊர் உலகத்துல என்னெல்லாம் நடக்குது. இந்த குட்டிக்கு ஒழுங்கா ஒரு துணி போடுறானான்னு தெரியுதா? தள்ள ஒழுங்கா சொல்லி கொடுத்தாதானே மொவ போடுவா. எம்மா என்னோட பிளாக் கலர் ஷார்ட்ஸை நீங்க துவைச்சு போடலையா? சாக்ஸை கலத்தி நாரக்கு பேக்குக்குள்ள வச்சிருப்ப, அடுத்து நான் எங்கிட்ட துவைச்சு போட? நான் சொன்னது சாக்ஸ் இல்லை, ஷார்ட்ஸு, அரை டவுசர். நான் இப்போ வெளியில் அதை போட்டுட்டு தான் போகணும், அதை நீங்கள் துவைச்சு போடலையா? எட்டி கண்ணாடி, ஷார்ட்ஸ்னா என்னது? இந்த முட்டு வரை இருக்கும் அந்த துணியா சொல்லியே? ஆமாம் அதை தான் சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் நத்தக்கண்ண ஏன்னு உருட்டிட்டு நிற்கிறீங்க. உங்கள் அம்மா ஒன்று அதெல்லாம் போட விடுவாளாக்கும். வாங்கி தந்ததே எங்கள் அம்மா தான், சரியா? இதில் நீ ஞான முத்தாளுக மோவளா பேச வந்துட்ட. இது ஞான முத்தாளுக மோளுக்கு எனக்கும் ஒரு வயசாட்டி. கண்ணாடி சின்ன பிள்ளை, அவ இந்த வயசுல போடாம எப்போ போடுவா? சின்ன பிள்ளை தொட்டில கிடந்து ஆடுது, வாய்க்குள்ள பால் குப்பியை கொண்டு வை. அம்மா நான் பார்ட்டிக்கு போகணும், நீங்கள் எனக்கு 2000 ருபீஸ் கொடுங்க. இவ ஒருத்தி எல்லாத்தையும் இவ இருக்கும்போது தான் கேட்பா. மங்கம்மாக்கா ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். எட்டி அறிவு கட்ட கண்ணாடி, எல்லாத்தையும் அவனுக்கும் போதாட்டி வந்து கேட்ப. ஏன் இப்போ கேட்டா என்னவா? ஆமா இனி அவ ஊர் ஊரா போய் சொல்லுவா, மங்கம்மா பணம் நிறைய வச்சிருக்கா, பொண்ணை ஆட்ட விடுறான்னு. ஏ எட்டுகால் பூச்சி, என்ன வாயை பிளந்து நிற்கிற? ஒன்றும் இல்லை ஞானமுத்தாக்கா, சும்மா தான் நிற்கிறேன். எட்டி எட்டுக்கால் பூச்சி, என்ன நிற்கிறது? இந்த மங்கம்மாக்கா குட்டி தானா? ஆமாக்கா, மங்கம்மாவோட பொண்ணு கண்ணாடி. கண்ணாடிக்கு பின்னாடி பாரு, ட்ரெஸ்ஸுக்கு லட்சணத்தை பாரு, முட்டுக்கு மேலே ஒரு பேண்ட்டும். இவளுக்கு தள்ளக்காரி எப்படி இதெல்லாம் போட்டுட்டு வெளியே விடுறா? ஏக்கா காலையில் உங்கள் பொண்ணு ரோட்டில் இதே மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு போகிறத பார்த்தேன். எட்டி அவ சின்ன பிள்ளை, அவளுக்கு 25 வயசு தான் ஆகுது. ஆமாக்கா 25 வயசு தானே, பால் குடி கூட மறந்துருக்காது, பாவம் சின்ன குழந்தை. எட்டி அவளை விடு, இங்கே பாரு இந்த துணிக்க லட்சணத்தை. இவளுக்கு அம்மைய நான் பார்க்கணும், இப்படி இவளுக்கு நாட்டிட்டு ரோட்டில் விட்டுருக்கா. ஏக்கா ரோட்டில் மட்டுமா விட்டுருக்கா, அது ஏதோ பார்ட்டிக்கு போகுதான். என்னட்டி சொல்கிற? பார்ட்டினா இந்த பயலோட கூட போய் கூத்தாட்டம் போடுறதானே? அப்படிதான் அக்கா இருக்கும், வேற எங்கே இவ்வளோ மினிக்கிட்டு போவாளுவ? எட்டி நேற்று ஒரு 6 மணிக்கு போல் இந்த கண்ணாடி குட்டியை பரமண்டு ரெண்டு பயலோ பைக்கில் ஹார்ன் அடிச்சுட்டு போனான்னு வட்டி.
என்னக்கா சொல்றீங்க, நிஜமாவா? எட்டி நிஜமா. அடுத்தது அந்த மாமரத்து மூட்டுக்கிட்ட நின்று இந்த கண்ணாடி குட்டியும் இன்னொரு பயலும் ஒரு அரை மணிக்கு ஒரு காண கதை விட்டுட்டு நின்னுனோம். ஆ, அப்போ இந்த பயலோட மயக்கத்தான் இப்படி அரை நிக்கிற போட்டுட்டு நடக்குது எல்லா பெண்ணுகளும். இங்கே பாரு எட்டுக்கால் பூச்சி, எல்லாரும் ஒன்றும் சொல்லாத, நல்ல பிள்ளைங்களும் இருக்க தான் செய்யுது. என் பொண்ணும் தான் போடுறா. உனக்கு குத்தணும் தான் எட்டி சொன்னேன் எல்லாரும்னு. மங்கம்மாயை பார்த்து சொல்லணும் தான் வீட்டுக்கு தான் நான் போயிட்டு இருக்கேன். நேற்று 6 மணிக்கு நடந்த விஷயத்த.
ஏ கண்ணாடி, நீ இங்க தான் இருக்கிறியா? ஏன் 2 நாளா ஸ்கூலுக்கு வரல?
ஏ, என் கண்ணு வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அதான் லென்ஸ் ட்ரீட்மெண்ட் பண்ணால் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். இன்னைக்கு காலையில் 10 மணிக்கு தான் வந்தோம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து. குட்டை ஞானமுத்தா, கண்ணாடி இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தாளாம். நீ அவளை எங்கே வச்சு பார்த்த? இவனை கூட பார்த்த? குட்டி நிஜமா இந்த கண்ணாடி குட்டி தான் நான் பார்த்தேன் நேற்று. உடனே நான் நேற்று அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க இல்லை, இன்னைக்கு காலையில் போகும்போது தான் இருந்தாங்க. எட்டி இந்த கண்ணாடி குட்டி மாதிரி தான் பட்டி அரை நிக்கர் போட்டுட்டு ஒருத்தி வந்தா.
ஆமா கண்ணாடி, இப்போ நீ எங்க கிளம்பிட்டு இருக்க?
எட்டி நம்ம ஃப்ரெண்டு மேகிக்கு பர்த்டே டி, அதுக்கு அவங்க அம்மா வீட்டில் பார்ட்டி வச்சுருக்காங்க, அங்கே தான் போகிறேன். ஐயே பாவம் அந்த கண்ணாடி புள்ள, அந்த கண்ணாடி புள்ள இப்படி தப்பாக பேசிட்டோமே நம்ம. எட்டுக்கால் பூச்சி நிஜமா நான் பார்த்தேன் பட்டி. அம்மா ஊருக்கே உபதேசம் பண்ண ஞான முத்தா இங்கே தான் இருக்குதியா நீ? ஆமாம், எதுக்கு என்ன தேடுறீங்க? பொண்ணு அந்த ஒட்டடை குச்சி ஒரு நிக்கரை போட்டுட்டு நடப்பா இல்லை? அக்கா இந்த காலத்து பிள்ளைங்களாம் அப்படி தான் இருக்கும். நீங்கள் வேற கதை என்னமோ அதை சொல்லுங்க. நேற்று மாமரத்துக்கு அடியில் ஒரு பையன் கூட நின்று அரை மணிக்கூட அவன் பொண்ணு கதை விட்டுட்டு நின்னான். என்னது ஏன் பொண்ணு? எட்டி குருட்டு கண்ணு, உன் பொண்ணுது அடுத்த வீட்டு பொண்ணுதுன்னு தெரியாமல கண்ணு குருட்டு போயிருக்கே. ஞானமுத்தாண்டி உங்க ஞானத்தை எல்லாம் ஃபர்ஸ்ட் போய் உங்க பொண்ணுக்கு சொல்லுங்க.
ஆமா, முதல் உங்க வீட்டுல இருக்கிற ஓட்டையை தைங்க, அதுக்கப்புறம் அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணலாம்.
எட்டி ஞானமுத்தா, உன் மவளுக்கு அந்த நிக்கரை மாத்திட்டு ஒரு நல்ல பேண்ட்டை வாங்கி கொடு, அப்போ ஒருத்தனும் சுத்த மாட்டான். என்ன முறப்பு, இதெல்லாம் போய் உன் பொண்ணுக்கிட்ட காட்டு. ஊருக்கு உபதேசம் பண்ண வந்துட்டா.
பாவப்பட்ட கண்ணாடிக்கு மேல பழிய போட பாத்தீங்களே.
எட்டி ஃபஸ்ட்டு கண்ணாடி இந்த ஞான முத்தாக்க கண்ணுக்கு தாண்டி போடணும்.
கண்ணாடி சாதா கண்ணாடி இல்ல, பூத கண்ணாடி போடணும். அப்பதான் உங்க பொண்ணே உங்களுக்கு தெரியும்.